Director Prabhu Srinivas இயக்கத்தில் ஏஎல் உதயா, அஜ்மல், ஜான்விகா, YogiBabu நடிப்பில் வெளிவந்திருக்க ஒரு படம் தான் அக்யூஸ்ட். இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malaimurasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்கள் Vijay டாமினிக்.
40 வயசுக்கு மேலே உயிரோட இருக்கிறவன்லாம் ரவுடியே இல்லைன்னு.
இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்க போலீஸ் பேஸ் பண்ண படங்களில் ஒரு படம் தான் அக்யூஸ்ட். இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றமே செய்யாத குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஏஎல் உதய் என்கிற கணக்கு. அதாவது ஏஎல் உதய்க்கு இந்த படத்தில் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணக்கு.
என் புருஷனை காணோம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தனே.
அவரை கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிற மிக முக்கியமான டாஸ்க்கை அவரோட உயர் அதிகாரி அஜ்மலுக்கு கொடுக்குறாரு. அதாவது ஏஎல் உதய கொண்டே கோர்ட்டில் ஆஜர்படுத்துகிற வேலை தான் இந்த படத்தில் அஜ்மலுக்கு. அவர் கோர்ட்டில் போய் ஆஜர்படுத்துறதுக்கு நடுவுலையே இங்கே கணக்கை போட்டு தள்ளுறது ஒரு கூலிப்படை வருது. அந்த கூலிப்படை யார், அதை அமிச்சது யார் அப்படிங்கிற ஒரு விஷயமும், இதுக்கு பின்னாடி என்ன கதை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமும், இந்த கணக்கு அப்படிங்கிறவர் இயல்பாகவே யார், இவரோட பேக்ரவுண்ட் என்ன, இவர் எப்படி டானா மாறினார் அப்படிங்கிற ஒரு விஷயமும், அதே நேரம் குற்றமே செய்யாத குற்றவாளின்னு ஒன்று சொன்னேன்ல, அந்த குற்றம் என்ன, அப்போ உண்மையாக அந்த குற்றத்தை பண்ணது யார், ஃபைனலாக உங்க கோர்ட்டில் ஆஜர் பண்ணாங்களா இல்லையா, இதனால இவங்க இந்த சமூகத்துக்கு சொல்ல வர கருத்து என்ன அப்படிங்கிற பல ஆஸ்பெக்டுகளை உள்ளடக்கியதான் இந்த அக்யூஸ்ட். இப்படி தான் அந்த படத்தை எழுதி இயக்கியிருக்காரு பிரபு ஸ்ரீனிவாஸ்.
ரெண்டு குண்டை போட்டு டஃபு டஃபுன்னு அதுக்குள்ள நாங்கள் எஸ்கேப் ஆயிடுவோம் சார்.
இந்த படம் நகர்ற விதங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. முதல்ல ஆரம்பம் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட டைட்டில் கார்டு வரதே ஒரு நல்ல ஒரு சீனாக இருந்தது. என்ன அப்படி வந்துன்னா, நம்ம பார்த்துருப்போம் ட்ரைலரில் பஸ்ஸெல்லாம் பறந்து தெரிக்குதுல, அந்த பஸ்ஸுக்குள்ளேருந்து எந்திரிச்சு வராங்க, அதுலேருந்து அப்படியே டைட்டில் கார்டு போடுறாங்க அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. காப்புடன் இருக்கக்கூடிய ஒரு காப்பு, குற்றவாளியோட வந்து விலங்கோடையே ஒரு டைட்டில் கார்டு போடுறாங்க. இப்படி தான் படம் ஸ்டார்ட் ஆகுது. எப்படி சொல்கிறேன்னா, படம் முழுக்க அஜ்மல் வந்து இங்கே இவர் கூட தான், நம்ம ஏஎல் உதய் கூட தான் ட்ராவல் பண்ணுறாரு. ஃபைனலாக கோர்ட்டில் கொண்டு போய் கூடுற வரைக்குமே இதுக்குள்ளே நிறையா எமோஷன்ஸ் வருது. பெட்ராயில்ஸ், அதாவது துரோகம் வருது, அன்பு வருது, காதல் வருது, அதே நேரம் சகோதர சகோதரிகளோட பாசம் வருது, ஒரு கேங்ஸ்டரோட லைஃப் வருது, இது பின்னாடி அரசியல் வருது. இப்படியா பல உணர்வுகளை உள்ளே பேசியிருக்காரு, பல ஜேர்னஸை உள்ளே பேசியிருக்காரு டைரக்டர். ஒரு பக்கம் இந்த கணக்கோட இயல்பு வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஏரியாவுக்குள்ளே ஒரு அடங்காத திருட்டு வேலைகள் செய்யக்கூடிய, இல்லைன்னா அடித்து பிடுங்கக்கூடிய இது மாதிரியான ஒரு ஆளாக தான் ஏஎல் உதயா இருக்கார். அவர் ஒரு கட்டத்தில் காதல் வயப்படுறாரு. அவருக்கு காதலியாக தான் ஜான்விகா நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அவருக்கு ஒரு சகோதரி, அவரோட நண்பர்கள், ஒரு ஜாலியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் காதலிச்ச ஜான்விகா மூலமாக ஒரு பிரச்சனை ஏற்படுது. அந்த பிரச்சனையால அவரோட வாழ்க்கையை திருப்பு முனையா மாதிரி, அதனால அவர் சிறைக்கு போய் சிறைக்கு வந்து வெளில வந்ததுக்கப்புறமா அவரோட வாழ்க்கை மொத்தமாகவே மொட்டையை போட்டு அமைச்சிடறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் அவருக்கு நடந்ததுக்கப்புறமா அங்கே அவருக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஒன்று ஏற்படுது. அந்த டேர்னிங் பாயிண்டில் அவர் மாட்டி சிக்கி சிக்கி சின்ன பின்னம் ஆகிறதா அந்த படத்தோட ட்ராவல் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசிடணும்னு நினைக்கிறேன் ரொம்ப ஷார்ட்டாகவே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கான பாசிட்டிவ் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் NarenBalakumar அவர் தான் முதல் பாசிட்டிவ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் எங்கேயுமே காதை பொத்துற அளவுக்கான ரொம்ப இரைச்சல்லாம் கொடுக்காத ஒரு விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அதை தாண்டி இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர்ஸ் அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கான கேஸ்ட் ஒரு பக்கம் அஜ்மலா இருக்கட்டும், ஏஎல் உதயா இருக்கட்டும், ஜான்வி இருக்கட்டும், யோகி பாபா இருக்கட்டும், இவங்களாம் இந்த படத்துக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ். அதே மாதிரி எடுத்துக்கொண்ட கதைக்களம் அப்படிங்கிற ஒன்று. ஏன்னா ட்விஸ்ட்டு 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 ட்விஸ்ட். அதாவது ஃபஸ்ட் ஏஎல் உதய் ஏன் ஜெயிலுக்கு போனார் தெரியுமா, அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு கதை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பஸ் ஆக்சிடென்ட் பின்னாடி ஒரு கதை, கூலிப்படை பின்னாடி ஒரு கதை, அவரோட லவ்வருக்கு என்னாச்சு அதுக்கு பின்னாடி ஒரு கதை அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸ் வரையுமே போயிட்டே இருக்கா. இதெல்லாம் ட்விஸ்ட்டாக இருக்கிற விஷயங்கள்லாம் நல்லது. இதுதான் வந்து இந்த படத்தை ட்ராவல் பண்ணி எலவேட் பண்ணி எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிறதெல்லாம் வச்சு முடிச்சிருவோம். இந்த படத்தோட நெகட்டிவ் இல்லைனா இந்த பெட்டர் மேக்கிங் இது மாதிரி நிறையா விஷயங்களை சொல்லலாம் இல்லையா? அந்த பாயிண்ட்டுக்கு முதல்ல போகணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஏஎல் உதயா அவர் வந்து சினிமாவுக்கு வந்து 25 வருஷம் ஆச்சு. இது வந்து அவரோட 25வது வருஷம் இன் இண்டஸ்ட்ரி, இந்தியன் சினிமானே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவர் பண்ணுற படங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அவர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு முழு முழு எஃபோர்ட் அவர் தான் போட்டிருக்காரு. ப்ரொமோஷன்ஸ் எல்லாத்துலேயும் மாஞ்சி மாஞ்சி பேசுகிறாரு, அதெல்லாம் ஓகே. பட் இங்கே ஏஎல் உதய் வந்து ஒரு டானா இல்லைனா ஒரு ரவுடியாக நடிக்கிறாருன்றப்ப கொஞ்சம் அதிகமாக நடிச்சிட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயம். ரியாலிட்டியில் கொஞ்சம் கூட செட் ஆகாத, நினச்சா ஒருத்தனை கொலை பண்ணுறேன், நினச்சா ஒருத்தனை வெட்டுறேன், நினச்சா ஒருத்தனை அடிக்கிறேன், நினச்சா ஜெயிலுக்கு போயிட்டு வரேன், திடீர்னு பிரியாணி கடை போடுறேன், திடீர்னு தங்கத்தோடு வாங்குறது, திடீர்னு செயின் வாங்குறதுக்கெல்லாம் காசு எங்கேருந்து வந்து அதுக்கான பேக்ரவுண்ட் ஒர்க்கிங்னு ஒன்று இருக்கும்ல, அந்த பேக்ரவுண்ட் ஒர்க்கு இங்கே கிடையாது. நண்பர்கள் அக்கான்னு சொல்லி வாழக்கூடிய ஒருத்தர் திடீர்னு ரவுடியாக மாறுறாரு, அங்கே போய் அவர்கிட்ட மிரட்டி காசு வாங்குறாரு, இவர்கிட்ட மிரட்டி காசு வாங்குறாரு, அவர் அடித்தாலே செத்துறாங்க, கொலை பண்ணுறாங்க, கையை வெட்டுறாரு, காலை வெட்டுறாரு. இது எப்படி ஒரு ஈஸியாக ரேட்டிங்காக இருக்க முடியும்? இது வந்து எப்படி பாசிபிளாக இருக்க முடியும்? சரி, அதை ஒரு பக்கம் விடுங்க. அதுக்கப்புறமா தொட்டதுக்கெல்லாம் வந்து நான் லீனியரான ஒரு ஃப்ளாஷ்பேக்ஸ் போயிட்டு வந்துடுது. பஸ் ஆக்சிடென்ட் ஆகுது, அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக், அதுக்கப்புறம் கூலிப்படை வரான் அவனுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக், இங்கே ஒரு தப்பு செஞ்சான் அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக், அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்னு இதெல்லாம் ஒரு அன்வான்டான ஒரு விஷயம். ஒன்று சொன்ன ஒரே லீனியரில் சொல்லிங்கன்னா நான் லீனியர் ஒன்றா ஒரே போர்ஷன் எடுத்துங்க. தொட்டதுக்கெல்லாம் போனால் நம்மளுக்கு வந்து எப்படி சொல்கிற, படத்தில் ஃப்ளாஷ்பேக் இருக்கா இல்லை ஃப்ளாஷ்பேக்கில் படம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது ப்ரெசென்ட்டில் ஒன்று நடக்கணும், ஏன் உங்க வந்தேன்னு கேட்டால் ஃப்ளாஷ்பேக் ஒன்று சொல்லலாம், அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஃப்ளாஷ்பேக்லேயே படம் ஓடி ப்ரெசென்ட் எப்பயா வர்றதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மாதிரி தான். சொல்ல போனால் லால் சலாம் படத்தில் ரஜினி சார் கேமியோன்னு இருப்பாங்க, ஆனால் அதில் சொல்ல போனால் விக்ராந்தும் இன்னொரு பக்கம் விஷ்ணு விஷால் தான் கேமியோ இல்லை. அதே மாதிரி தான் இந்த படம். இந்த படம் வந்து அதை எப்படி சொல்கிறது, ஃப்ளாஷ்பேக் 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 சொல்லி ஃப்ளாஷ்பேக்கில் தான் வந்து அதிகமாக இருக்கும், ப்ரெசென்ட் கம்மியாக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு விஷயம். அது இல்லாமல் அஜ்மல் அவரை எப்படியா ஒரு ஆக்டராக நம்ம பார்த்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணதில் நடிச்சிருக்காரு, இல்லைன்னு சொல்லலை, சண்டையெல்லாம் போடுறாரு, அதெல்லாம் நம்புற விதமாக இருக்குது. அதெல்லாம் தாண்டி டப்பிங்கில் ஏன் அப்படி பண்ண, ஏன்னா அவரோட மற்ற படங்கள்லாம் பார்க்குறப்ப டப்பிங்கில் இவ்வளோ சொதப்பல்கள் இருக்குது, அது ரொம்ப பல்ல கடிச்சு நாக்கு கடிச்சிட்டு பேசுகிற மாதிரியான ஒரு டப்பிங் பண்ணியிருக்காரு. ஜான்விகா அவங்க நல்லா பார்க்க நல்லா லுக்காக தான் இருக்காங்க படத்தில். பட் அவங்களுக்கான காஸ்டியூம்ஸோ இல்லைனா அவங்கள இப்படி தான் காட்டணுமான்ற ஒரு விதம் இருக்குல்ல, அது வேணாம். முதல்ல வட சென்னையோ நார்த் சென்னையோ அங்கே இருந்தால் அப்படி தான் இருப்பாங்கன்ற ஒரு ஃப்ரேமை நீங்கள் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இல்லைனா ஒரு கோபம் ஆதங்கம் தான் என்கிட்ட இருக்குது. ஈஸியாக அங்கே இருந்தால் மட்டும் ஈஸியாக ஒரு பொண்ணு கூட பேசிடலாம், பழகிடலாம், அங்கே வச்சு கிஸ் பண்ணிடலாம், அதெல்லாம் பண்ண முடியாதுங்க. அப்படியாப்பட்ட ஒரு ரைட்டிங். அதுக்கு ஜான்விகா ஒரு பக்கம் நடித்து அது ஒரு ட்ரெஸ்ஸிங் அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, லிட்ரலி ஜான்விகா இன்னும் கொஞ்சம் பெட்டராக யூஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தாண்டி உயிரே போகும், ரெண்டு கேங் நடுவில் மாட்டிக்குவார். ஒரு பக்கம் போலீஸ்ட்ட படம் போலீஸ் என்கவுண்டர் பண்ணிடுவாங்க, இன்னொரு பக்கம் கூலிப்படை தேடி ரெண்டு பேர்கிட்ட யார் மாட்டலாம், ரெண்டு பேரையும் போட்டுருவாங்க. போலீஸாக இருக்க அஜ்மலையும் போட்டுருவாங்க, அக்யூஸ்டாக இருக்க நம்ம ஏஎல் உதயம் போட்டுருவாங்க. அப்படியா தேடிட்டு இருக்கும்போது கூட ஒரு லாட்ஜில் ரூம் போட்டு ஒரு ITEM SONG டான்ஸ் ஆடுறாங்கன்னா இது இது என்னது, இது இது எப்படி நம்புறதுன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. யோகி பாபு படத்தில் அங்கங்கே வந்து சிரிக்க வச்சார். அவர் வர ஒரு 5 நிமிஷம் சிரிக்க வைக்கிறாரு, அதன் மூலமாக ஒரு எலவேட்டு கொடுக்குறாரு. பட் அதுவுமே எந்த அளவு நம்ப முடியுதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதெல்லாம் வந்து லிட்ரலி எப்படியோ அப்படி இப்படி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக மொத்தம் இந்த வாரம் வந்து அக்யூஸ்டு ஓவர் டோஸ்டு மூவி அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல கதையை ஓவர் டோஸ்டாக எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அரசியலில் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று தான். எவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம், ரவுடிஸ் எவ்வளோ பேரை பார்த்துருப்போம், இங்கே எவ்வளோ கதைகள் படங்கள் பார்த்துருப்போம். இன்னும் கொஞ்சம் பெட்டர் மேக்கிங் பண்ணியிருக்கலாம். எனக்கெல்லாம் என்ன சந்தேகம்னா, இவங்க இந்த ஒரு படம் பண்ணுறதுக்கு முன்னாடி இது சார்ந்த நிறைய படங்கள் பார்த்து பண்ணாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. ஓவராலாக சொல்ல போனால் அக்யூஸ்ட் ஏஎல் உதயா வந்து கொஞ்சம் அவர் நல்லா நடிக்கணுங்கிறக்காண்டி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. பட் அதிகமாக ஓவர் டேஸாக நடித்த மாதிரியான ஒரு ஃபீலிங். அஜ்மல் நடிக்கவே இல்லையோ, இல்லை நடிச்சிருக்காரு டப்பிங்கில், என்ன மாதிரியான ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் ஆனால் அந்த படத்தில் ஏதோ ஒரு குறை இருந்துட்டு தான் இருக்குது. ஆக மொத்தம் அக்யூஸ்ட் இந்த வாரம் அந்த படத்தில் கொஞ்சம் ஆவரேஜான படம் தான். ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமான ஃபீலிங்கை தான் நமக்கு கொடுத்துச்சு. உங்களுக்கு அக்யூஸ்ட் எப்படியாப்பட்ட ஃபீலிங் கொடுத்தது, அக்யூஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Malaimurasu Vibe சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.